Welcome Chris land promoter. நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது நாகர்கோவிலில் ஆசாரிபள்ளம் பக்கத்தில், ஆசாரிபள்ளம் பகுதியில் தான். இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பார்த்துருங்க. இது ஒரு மூணு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு சுற்றி ஒரு காம்பவுண்டு, எல்லோரும் இடம் வாங்கி போட்டிருக்காங்க. முன்னால் ஒரு தோட்டமாக இருந்ததை பிரித்து பதினஞ்சு அடி பாதை வச்சு உங்களுக்கு அவங்க ஒரு பத்து பிளாட்டு வித் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. மீதி ஒரு நாலு பிளாட்டு நமக்கு விற்பனைக்கு இருக்குது. அஞ்சு சென்ட் வச்சு கிழக்க பார்த்து உங்களுக்கு என்ன பா இது பாதை உங்களுக்கு சாதாரண மண் ரோடு தான் போட்டிருக்காங்க. குறைஞ்ச ப்ரைஸு. ஆசாரிபள்ளம் நம்ம பகுதியில் நீங்கள் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஆனால் உங்களுக்கு விலை கம்மியான ப்ரைஸு. அவங்க வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து மொத்தம் ஏழு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்ச ரூபா வச்சு அஞ்சு சென்ட் வச்சு ஒரு மூணு பிளாட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, எல்லாம் கிளியர் பண்ணி சுற்றி காம்பவுண்டு, இன்னும் ரெண்டு மூணு ஆள் வீடு வைக்கிறதுக்கு இந்த இடம் வாங்கி போட்டிருக்காங்க. பக்கத்தில் வீடுகள் வந்துடும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வீடு நாலு வீடு கிட்ட வந்துடும் இந்த காம்பவுண்டுக்குள்ளே. இதில் ஒரு மூணு பிளாட்டு இருக்குது. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள். ஆசாரிபள்ளம் பகுதியில் நல்ல பாதை வசதி இருக்குது. லேண்டு வர உங்களுக்கு பாதைகள் வந்து கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டினா வீடுகள் எல்லாம் இருக்குது உங்களுக்கு. அப்படி அழகான இடம் தான் இது. விலை குறைஞ்ச ப்ரைஸில் உங்களுக்கு ஆசாரிபள்ளம் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இடம் வாங்கி போடணும், ஒரு வீட்டு மனை வாங்கி போடணும் குறைஞ்ச பட்ஜெட்டில் அப்படி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். இந்த இடத்த உங்களுக்கு பேசி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நமக்கு நேரடி ஓனர் தான். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நமக்கு நேரடியாக ஓனர் தான். அவங்ககிட்ட பேசி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாங்கி தரலாம். உங்களுக்கு பிடிச்ச ரேட்டில் ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்கண்ணே, இது பாதை உங்களுக்கு அந்த பக்கத்தில் கிழக்க பார்த்து வருது. மற்ற இடங்களெல்லாம் வாங்கிட்டாங்க, ஆளெல்லாம் வாங்கி வாங்கி தான் போட்டிருக்காங்க, சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு லட்ச ரூபா வச்சு ஆசாரிப்பள்ளத்துலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்ரு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் ஆசாரிபள்ளம் பகுதியில் நீங்கள் விலை குறைச்ச ப்ரைஸில் வீட்டு மனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸ் உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் இடங்கள் வாங்கி தரோம். உங்களுக்காக தான் நம்ம விலை குறைஞ்ச ப்ரைஸில் பார்த்து பார்த்து ஓடி ஓடி நம்ம இடங்களை பார்த்து ப்ரொமோட் பண்ணிட்டு வரோம். குறைஞ்ச ப்ரைஸில் நீங்கள் பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணுங்கள். சுற்றி நம்ம வீடுகளெல்லாம் வந்துடும். வீடு வைக்கிறதுக்கு தான் ரெண்டு மூணு நாலு பிளாட்டு வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ ஒரு மூணு பிளாட்டு இருக்குது நமக்கு அஞ்சு சென்ட் வச்சு. பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். வியூவர்ஸ் உங்களுக்காக உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸில் ஓனர்கிட்ட நேரடியாக பேசி வாங்கி தரலாம். நம்மகிட்ட நம்பி வரக்கூடியவங்களுக்கு நம்பிக்கையாக இடம் வாங்கி கொடுப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.